Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் மீல் மேக்கர் வச்சு கட்லெட் செய்ய போகிறோம். வாங்க இதை செய்யலாம். நான் ஒரு 100 கிராம் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க கொதிக்க சூடான தண்ணியை நான் இதில் ஊற்றி மூழ்கிற அளவுக்கு ஊற்றி வைக்கலாம். இது சுடு தண்ணி நல்லா வெது வெதுப்பாக ஆகிற வரைக்கும் ஊறட்டும். நல்லா மீல் மேக்கர் எல்லாம் ஊறி உப்பி வரும். அப்போ நம்ம அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி உப்பி வந்துடுச்சு. இந்த தண்ணியை வந்து வடிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா புழிஞ்சிட்டு 2 முறை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்க ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். கட்லெட் சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். மீல் மேக்கரை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். 2 முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இப்போ நான் ஒரு 8 பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நான் மில்க் ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். கோதுமை ப்ரெட்டை விட இந்த ப்ரெட் எடுத்துக்கிட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது குறகுறப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸ் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு பவுலில் எடுத்து இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து இதே மிக்சர் ஜாரில் புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா இந்த சோயா சங்க்ஸை, இதை எடுத்து போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குறகுறப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சோயா சங்க்ஸை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். மீதி உள்ளது ரெண்டாவது பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து அந்த செகண்ட் பேட்சையும் இதில் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த ப்ரெட் க்ரம்ஸில் பாதி அளவு சேர்த்துக்கலாம், போதும். ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள், 2 பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஃபுல் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். நான் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் மஞ்சளும் போட்டு அரைச்சதுனால மஞ்சள் கலரில் இருக்குது. இதெல்லாம் போட்டுட்டு தண்ணி விடாமல் அப்படியே நல்லா பிசைஞ்சு கொடுங்க. மீல் மேக்கரில் இருக்கக்கூடிய ஈரம் சரியாக இருக்கும். நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதிலிருந்து ஒரு பால் சைஸ்க்கு எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பால் சைஸ்க்கு பண்ணிவிட்டு கட்லெட் ஷேப்க்கு நம்ம பண்ணி இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று போல் பிடிச்சி வச்சிட்டோம்னா நமக்கு வேலை செய்கிறது ஈஸியாக இருக்கும். இதே போல் அடுத்த கட்லெட்டும் செஞ்சிடலாம். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் தான் செய்கிறேன். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கோம். ஏற்கனவே நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் மீதி வச்சுருக்கோம் இல்லையா, பாதி தான் உள்ளே சேர்த்தோம், மீதி வச்சுருக்கோம். இது நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா அந்த ப்ரெட்டில் இருக்கக்கூடிய ஈரமெல்லாம் போயிட்டு உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துட்டா போதும். வறுத்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். ஒரு கப்பில் ஒரு 3 ஸ்பூன் மைதா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நம்ம செஞ்சு வச்ச கட்லெட் உருண்டைகளை போட்டு முக்கி எடுக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இந்த மாதிரி கரைச்சி கட்டிகள் எல்லாம் கரைச்சி விட்டுட்டு கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சது பிரெட் க்ரம்ஸும் நல்லா ஆறிடுச்சு. இதுவும் இருக்கட்டும். இதுவும் ஒரு பக்கம் வச்சுக்கலாம். நம்ம உருட்டி வச்சிருந்த கட்லெட்டுகளை இந்த மாதிரி முக்கி எடுத்துட்டு பிரெட் க்ரம்ஸில் போட்டு எல்லா பக்கமும் கோட் ஆகிற மாதிரி திருப்பி விட்டு ஒவ்வொன்றா இந்த மாதிரி எல்லா சைடும் கோட் ஆகிற மாதிரி எல்லா கட்லெட்டையும் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி எடுத்து வச்சுக்கிட்டா பொரிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது இதே போல் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் சிம் பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு 2 நிமிஷம் ஆன பிறகு நம்ம திருப்பி விடலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அப்படியே கலந்து விடலாம், திருப்பி போடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸாக இருக்கும். நீங்கள் மைதா மாவில் முக்கி போடுறதுக்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் கூட எடுத்துக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். அல்லது 2 எக்கு உடச்சி விட்டு நீங்கள் அதுலேயும் போட்டு பண்ணலாம். ஓகே, நல்லா 2 பக்கமும் செவந்து வந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதே போல் ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுத்து வந்துடுறேன். வாங்க, இப்போ நம்ம இதை சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. நம்ம எடுத்த மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு 17 பீஸ் வந்தது. இந்த கட்லெட் வந்து வெளியில் கிறிஸ்பாக உள்ள சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நான் இதுக்கு டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்ருக்கேன். நீங்களும் இதே போல் அளவுகளோட உங்களுடைய பிள்ளைகளுக்கு, குட்டி பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. லீவில் எல்லாரும் குழந்தைங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் செய்கிறது தான் ஒரு விஷயமா இருக்கும். இது நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் முறை வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கமெண்ட் கொடுங்க. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.